அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தை அமாவாசை அன்று மறந்தும் வாங்கக்கூடாத ஆறு பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைய நாள் அப்படிங்கிறது தை அமாவாசை. நம்ம இந்த தை அமாவாசையில முன்னோர்கள் வழிபாடு செய்வோம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு அவர்களை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த தை அமாவாசையில நம்ம மறந்தும் இந்த ஆறு பொருட்களை எக்காரணத்தை கொண்டும் வாங்கவே கூடாதுங்க. அப்பேற்பட்ட ஆறு பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா இந்த பதிவுல பார்க்கலாம். முதலாக நாம பார்க்கக்கூடியது, அமாவாசை அன்று துடப்பத்தை வாங்கக்கூடாது. அது நீங்க ஒட்டடை குச்சியா இருக்கலாம், இல்லைன்னா வீட்டில் நம்ம பெருக்கக்கூடிய துடைப்பமா இருக்கலாம், இல்லை வெளியில பெருக்கக்கூடிய துடைப்பம் அப்படின்னு எந்த ஒரு பொருட்களையும் நீங்க வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய பொருட்களை வாங்கவே கூடாது. பெருக்கக்கூடிய துடைப்பமாக இருக்கலாம், இல்லைன்னா நாம வீடு துடைக்க பயன்படுத்தக்கூடிய ஸ்டிக் அப்படின்னு இந்த மாதிரி எந்த பொருட்களையுமே நீங்க இன்றைய நாள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இது மகாலட்சுமியின் கோபத்திற்கு நம்ம ஆளாக வேண்டியிருக்கும். அப்ப நம்ம வீட்டுல தரித்திர நிலைகள், வறுமைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இந்த அமாவாசையில கண்டிப்பா அந்த நாள்ல நீங்க துடைப்பத்தையும் வீட்டை சுத்தப்படுத்துவதற்கு தேவையான பொருட்களை வாங்குவதையும் கண்டிப்பா தவிர்க்க வேண்டும். இரண்டாவதாக, அமாவாசை நாட்கள்ல கோதுமை வந்து வாங்கவே கூடாது. அது கோதுமை தானியமா இருக்கலாம், இல்ல கோதுமை மாவா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கோதுமை மாவு நீங்க ஆல்ரெடி வீட்டுல இருக்குது, நைட்டு சப்பாத்தி போட்டு சாப்பிட்ற அப்படின்னா கூட அது மாதிரியான சப்பாத்தி, அதாவது கோதுமை மாவினால் செய்யப்பட்ட பொருட்களை சாப்பிடுவதையும் வாங்குவதையுமே தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. கோதுமை தானியமும் வாங்கக்கூடாது, கோதுமை மாவும் வாங்கக்கூடாது, கோதுமையினால் செய்யப்பட்ட பொருட்களை சாப்பிடவும் கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இன்றைய நாள் இட்லி, தோசை அது மாதிரியான அரிசி வகையான உணவுகளை நீங்க எடுத்துக்கொள்வதுதான் மிகச் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கோதுமை சம்பந்தப்பட்ட எந்த பொருட்களையும் இன்று தவிர்ப்பதை முற்றிலுமாக நீங்க அதை வந்து செய்யணும். சரி, இப்போ நம்ம மூன்றாவதாக பார்க்கக்கூடியது, அமாவாசை நாட்கள்ல மது வாங்குவதும் மது அருந்துவதும் செய்யவே கூடாது. நிறைய ஆண்கள் இன்றைய நாள் வந்து ஒரு ரெண்டு மூணு குடும்பம் வந்து ஒற்றுமையா சேர்ந்து, இப்போ ஒரு குடும்பத்துல மூன்று அண்ணன் தம்பிங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் ஒரே வீட்டுல வந்து முன்னோர்கள் வழிபாடு செய்வாங்க. அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பா நம்ம வழிபாட்டையெல்லாம் முடிச்சிட்டோம், தர்ப்பணம் எல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு மது வாங்குவதையும் மது அருந்துவதையும் குறிப்பாக நீங்க தவிர்க்க வேண்டிய நாள். இந்த நாள்ல இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க செய்யவே கூடாது. மது வாங்குவதையும் தவிர்க்க வேண்டும், மது அருந்துவதையும் கண்டிப்பா தவிர்க்க வேண்டும்.
சரி, இப்போ நான்காவதாக நாம பார்க்கக்கூடியது அமாவாசை நான் நாட்கள்ல அசைவம் வாங்கவும் கூடாது, அசைவம் சாப்பிடவும் கூடாது. இது ஒரு அமங்கலமான செயலாக கருதப்படுகிறது. ஆக இந்த அமாவாசை நாட்கள்ல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, முன்னோர் வழிபாடு செய்யறவங்க பண்ண மாட்டாங்க. இப்ப எங்களுக்கு அப்பா அம்மாலாம் இருக்காங்க, நாங்க வந்து தர்ப்பணம் எதுவுமே கொடுக்கல, எங்களுக்கு என்ன பிரச்சனையும் இல்லை, நாங்க வந்து அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். ஆனா கண்டிப்பா அமாவாசை நாட்கள்ல நீங்க முன்னோர்கள் வழிபாடு செய்யாவிட்டாலும் அசைவம் சாப்பிடக்கூடாது. அதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப அப்பா அம்மாலாம் இருக்குது, நாங்க யாருக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம் தேவையில்லை அப்படிங்கிறவங்க அமாவாசை நாட்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அத மாதிரி இறை வழிபாட்டுல உங்களுடைய சிந்தனையை செலுத்த வேண்டுமே தவிர அசைவம் வாங்குவதையும் அசைவம் சாப்பிடுவதையும் முற்றிலுமாக இந்த நாளில் நாம தவிர்க்க வேண்டிய ஒரு அற்புதமான விஷயமாகும். கண்டிப்பா அசைவம் சாப்பிடவும் கூடாது, வாங்கவும் கூடாது. இது ரொம்பவே ஒரு தவறான விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐந்தாவதாக நாம பார்க்கக்கூடியது அமாவாசை நாட்கள்ல எண்ணெய் வாங்குவது. அது நீங்க எந்த எண்ணெயா வேணாலும் வச்சுக்கலாம். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த எண்ணெயும் நீங்க வாங்கக்கூடாது. குறிப்பாக நல்லெண்ணெய் வாங்கவே கூடாது. அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்றைய நாள் அமாவாசை நாட்கள்ல நல்லெண்ணெய் வாங்கக்கூடாது. எந்த எண்ணெயும் குறிப்பாக வாங்கக்கூடாது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நல்லெண்ணெய் வாங்கவே கூடாது. அதே மாதிரி எண்ணெய் வச்சு இன்னைக்கு சீயக்காய் தேய்ச்சி குளிக்கிறதையும் முற்றிலுமாக நாம தவிர்க்க வேண்டியது. ஏன்னா இந்த அமாவாசை வந்து நம்ம முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய நாள். இந்த நாள்ல நாம எண்ணெய் வாங்குவதையும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதையும் தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி சுமங்கலி பெண்கள் முன்னோர் வழிபாட்டிற்கு படையலுக்காக இப்ப சமைப்பாங்க பாத்தீங்களா, அந்த உங்களுடைய கணவர் விரதம் இருக்கலாம். மதியம் அந்த படையல் போட்டு படைச்சு நம்ம முன்னோர் வழிபாட்டு முடித்த பின்பு அந்த படைக்கப்பட்ட இலையில் இருக்கக்கூடிய உணவை அவங்க சாப்பிட்டுக்கலாம். அது வரைக்கும் அவங்க விரதமாக இருக்கலாம். ஆனா இந்த படையல் சாப்பாட்டை சமைக்கக்கூடிய பெண்கள் யாரா வேணுமானாலும் இருக்கலாம். அவங்க எல்லாருமே விரதமெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்க நல்லா சாப்பிட்டுட்டு தான் நீங்க அந்த முன்னோர் வழிபாட்டிற்கு உண்டான வேலைகளை எல்லாம் செய்யணும். சரி, இப்ப ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பொதுவாக அமாவாசை என்பது பித்ரு கர்மா செய்வதற்காக உண்டான ஒரு நாளாகும். இந்த நாள்ல நம்ம இறை வழிபாட்டிற்குரிய எந்த ஒரு பொருட்களையும் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இப்போ நம்ம வந்து இறை வழிபாட்டிற்கு தேங்காய் பழம் உடைச்சு ஒரு ஊதுபத்தி வைப்போம், அது பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க வீட்டிற்கு எப்பவுமே இப்போ மற்ற நாட்கள்ல நீங்க வழிபாடு செய்வதற்காக பூக்களோ இல்ல வந்து சுவாமிகளுக்கு வஸ்திரங்களோ, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுவாமி சிலைகள், இன்னைக்கு நம்ம வெளியில வந்திருக்கிறோம், இந்த சுவாமி சிலை ரொம்ப அழகா இருக்கு, இதை நம்ம வாங்கிட்டு போய் வைக்கலாம் அப்படின்னு இந்த அமாவாசை நாட்களை நாம செய்யக்கூடாது. இது வந்து பித்ரு கர்மா செய்வதற்குண்டான நாள். இந்த நாள்ல நம்ம இறை வழிபாட்டிற்குண்டான பொருட்களை வாங்குவதை முற்றிலுமாக நாம தவிர்க்க வேண்டும். அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நீங்க சுவாமிக்கு வஸ்திரங்கள், நீங்க கூட புது இன்னைக்கு புதுசா ட்ரெஸ் வாங்குறீங்க அப்படின்னா அமாவாசை நாட்கள்ல நம்ம புது துணிகள் வாங்குவதை பொதுவாகவே தவிர்க்க வேண்டும். அதுவும் நீங்க இறை வழிபாட்டிற்கு இப்போ ஒரு கோவிலுக்கு போறோம், இல்ல நம்ம வீட்டுல சின்னதா ஒரு சிலை வச்சிருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வாங்குவோம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பா அது மாதிரியான விஷயங்களை இந்த அமாவாசை நாட்கள்ல தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இன்றைய நாள்ல முன்னோர் வழிபாட்டை எக்காரணத்தை கொண்டும் தவறாமல் எல்லாருமே செய்யுங்க. முன்னோர் வழிபாடு எங்களுக்கு அம்மா அப்பா இருக்காங்க, நாங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க முன்னோர் வழிபாடு செய்யக்கூடாது. ஆனால் இறை வழிபாடு தாராளமாக செய்யலாம். உங்க வீட்டுல தீபம் ஏத்தி வழிபாடு செய்யலாம், உங்க குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இது மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது மேலும் உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குலதெய்வத்தினுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மறந்தும் எக்காரணத்தை கொண்டும் அமாவாசை நாட்கள்ல, அதுவும் குறிப்பிட்டு இந்த தை அமாவாசையில மறந்தும் இந்த ஆறு பொருட்களை நீங்க வாங்காதீர்கள். நீங்க மீறி வாங்கினா உங்க குடும்பத்துல வறுமைகளும் தடைகளும் தான் ஏற்படுமே தவிர இதனால் ஒரு நல்ல காரியமும் நடக்காது. ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.